ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா களி எப்படி கிளறுறோம், உருண்டை எப்படி பிடிக்கிறோன்றது தாங்க வீடியோவாக போட்டிருக்கேன். ஸ்டார்டிங்லேருந்து எடுக்க முடியலங்க, பாதியிலேருந்து தான் எடுக்கிறேன். அதாவது களி வெந்ததுக்கப்புறம் தாங்க எடுக்க ஆரம்பித்தேன். அஞ்சரை மானுங்க மாவு வச்சு செஞ்சோம். பாருங்கள், நல்லா இப்போ கொதிக்குது. இது வந்து வேலைக்கு ஆள் வந்தாங்க, அவங்களுக்காக செஞ்சதுங்க களி.
சரியா போயிடாது. வாசனை வருதா?
கருவாட்டு குழம்பு செஞ்சோங்க.
ம்.
பாருங்கள், களி வந்து இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம களிக்கம்பு வச்சு கிளறிக்கலாங்க. பாருங்கள் எப்படி கிளறாங்கன்னு சொல்லிட்டு. கொதிக்கும் போது பார்த்திங்கன்னா அப்படியே களி கலரில் இருந்துச்சு. நம்ம வந்து கிளறலான்னு எல்லாம் ரெடி பண்ணி கிளற ஆரம்பிச்சது. பாருங்கள் எப்படி வெறும் மாவாக தெரியுது. ஆனால் இந்த மாவு வந்து வெந்துருச்சுங்க. இப்போ வந்து நம்ம இழுத்து கிளறதில் தாங்க இருக்குது இந்த மாவு வந்து களியாகிறது. வாங்க எப்படின்னு பார்க்கலாம். நம்ம பாருங்கள் எவ்வளோ இழுத்து கிளறோமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து அது களியாகும். இல்லைன்னா மாவாக தாங்க இருக்கும். எப்படி சுற்றி சுற்றி கிளறாங்க பாருங்கள். அந்த காலத்தில் பாருங்கள் களி ஆயிடுச்சு, மாவாக இருந்தது. நம்ம எவ்வளோ இழுத்து இந்த மாதிரி நல்லா மசுக்கி கிளறோமோ அவ்வளோ சீக்கிரம் களியாகுங்க. இது வந்து நமக்கு தண்ணி வந்து எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வச்சு கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்து வச்சுக்கலாங்க. டவுட்டாக இருந்தால் நம்மளால் கிளற முடியும்னா ஆரமாக வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா சேர்த்தி கூட வச்சு நம்ம ஒரு பாத்திரத்தில் மொண்டு வச்சுக்கலாங்க தேவையான அளவு. அதுக்கப்புறம் மாவு போட்டு கொதிச்சிட்டுக்கு அப்புறம் இந்த மாதிரி நம்ம கிளறும் போது பத்தலைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கூட கிளறிக்கலாங்க. பாருங்கள், அழகாக களியாயிடுச்சு. இப்பயும் நம்ம வந்து களியை இந்த மாதிரி கிண்டும் போது அது வந்து வெட்டி கிண்டணுமாங்க. அப்போ தான் அது நல்லா என்ன சொல்கிறது உருண்டையும் வரும், கட்டியும் இருக்காதுன்னு சொல்கிறாங்க. பாருங்கள் எப்படி கிளறாங்கன்னு சொல்லிட்டு. இவங்கெல்லாம் பழைய காலத்தாளுங்க, நல்லா என்ன சொல்கிறது கிளறதுக்கு ஐடியா தெரிஞ்சு கிளறாங்க. இது வந்து களி அந்த காம்பில் இருக்கிறதெல்லாம் இந்த கை வச்சு சுரண்டி எடுத்துடணுங்க. அப்படியே வச்சோமா காஞ்சி போயிடும். பாருங்கள், களிக்கம்பு வச்சு நல்லா மசிக்கிட்டோங்க. களி ஃபுல்லாக நல்லா மசிக்கிட்டு அதுக்கப்புறமா சாதம் போடுவோம் இல்லைங்க, அந்த கை வச்சு கொஞ்சம் நல்லா மசிக்கணுங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் களியோட சாஃப்ட்னஸ் வரும். அப்புறமா அதில் சின்ன சின்ன கட்டியாக இருக்குங்க மாவு. நம்ம கிளறும் போது ஏதாச்சும் மிஸ் ஆகியிருந்தால் அதை வந்து இந்த மாதிரி போட்டு நல்லா இப்படி அமுக்கி மசுக்குனோம்னா அது இருக்கிற மாவு வந்து களியோடு சேர்ந்து அப்படியே மிக்ஸ் ஆயிருங்க, அது இருக்காது. இந்த மாதிரி நிறைய டைம் நம்ம செய்ய செய்ய அது களியோட சாஃப்ட்னஸ் வந்து இன்னும் கூடும். பாருங்கள், நம்ம எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் பிடிச்சிக்கலாம். அதுவும் மீறி ஒன்று ரெண்டு கட்டி இருந்தால் அதை எடுத்துடலாம். நம்ம கையிலே எடுத்துகிட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக மலை மலைன்னு வருதுன்னு சொல்லிட்டு களி பார்க்கவே அப்படியே சாப்பிட்ணும் போல் இருக்குது பாருங்கள்.
களி பாருங்கள், இருக்கிறது எல்லாமும் அதே மாதிரி மசுக்கி நம்ம வந்து உருண்டை பிடிச்சிக்கலாங்க. மொத்தம் பத்து பேர் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு தாங்க களி கருவாட்டு குழம்பு ரெடி பண்ணியிருந்தோம். களி வந்து பார்த்திங்கன்னா சுகரு பிபி இருக்கிறவங்க சாப்பிட்டா இன்னும் நல்லது. அதே மாதிரி வயசானவங்களுக்கு வந்து பல் இல்லாதவங்களுக்கு களி கொடுத்தோம்னா கொஞ்சம் நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. சாதத்தை வந்து மென்று சாப்பிட்றதுக்கு கஷ்டமாக இருந்தாலும் களி வந்து நல்லா மீடியமான இதில் செஞ்சு கொடுத்தோம்னா கொஞ்சம் வழுக்கின்னு போகிற மாதிரி நல்லா சாப்பிட்டுக்குவாங்க. களி சாஃப்ட்னஸாக இருக்கிறதுக்கு. பாருங்கள், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ களி எப்படி செஞ்சுருக்கோன்னு சொல்லிட்டு. பாருங்கள், மொத்தம் பன்னெண்டு உருண்டை களி வந்துச்சு. ஃபுல்லாகவே உருண்டை உருட்டி ஆயிடுச்சு. பாருங்கள், பெரிய ஆளுங்க சாப்பிட்ற மாதிரி உருட்டியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.